வீரர்கள். தம்பி முன்னாடி நிற்கிறாங்க யார் தம்பி? பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட்டி கடைசி மூன்று நிமிடங்க, கடைசி மூன்று நிமிடங்க. வீரர்கள் அப்ப இங்க இருக்காது, கத்தக்கூடாது. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி இதுல போது எங்க பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு நிமிடம். காலையா தம்பி கவனிக்கிறீங்க. காலையா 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 சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காலையா காலையா? சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வந்து மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலை எப்படி முடித்த பரிசு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு. சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையுள்ள திருவாதவூரை சேர்ந்த திரெளபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக, மணப்பட்டியை சேர்ந்த மாடுபிடி வீரர் பன்னீராஜ மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரெளபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே அப்படியே வரிசையா வச்சிருங்க, போய் என்ன கூட்டாது மிஸ் ஆயிடும். வச்சிருங்க பாத்து. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக தம்பி, இந்த லேடிஸ் பின்னாடி இருக்கிற ஆண்கள் நல்லா தள்ளாடி தம்பி, சொல்றது காது கேட்கலையா? கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ரசிகர் பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். லேடிஸ் பின்னாடி இருக்கிற ஆண்கள் அந்த சட்டியை தள்ளாடி பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு செல்லிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று வருகின்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாரூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அழைப்பு நேற்று வடமஞ்சு நிகழ்ச்சியை சிறப்பு பெயராக வருகின்ற மதுரை மாவட்ட பிஜேபி தலைவர் கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஏ பி ராஜசிம்மன் அவர்களையும், ஒன்றிய தலைவர் திரு பாண்டி அவர்களையும், திரு பி தர்மலிங்கம், கதிரவன், கார்த்தி, விமல், அனுஜ் அவர்களையும் விழா கமிட்டி சார்பாக வருகை வருகிறார். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி சோமச்சந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சின்னத்தேத்தாம்பட்டி மீனவர் கணேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாணிப்பட்டி தேவேந்திர ஆட்சியாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, மணப்பட்டி முத்துமணி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் டி மூர்த்தி அவர்கள் சார்பாக அத்தப்பட்டி குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி மரக்கடை முத்தியா வெளிநாட்டு ஆற்றுநையின் சேவைக்காரை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கீழத்தேத்தாம்பட்டி மூக்குன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராஜசிம்மன் மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அவர்களையும், ஒன்றிய தலைவர் பாண்டி அவர்களையும், திரு டி வி தர்மலிங்கம் அவர்களையும், திரு கதிரவன் அவர்களையும், திரு கார்த்திக் அவர்களையும், திரு விமல் அவர்களையும் அவர்கள் வரவேற்பு சிறப்பித்த அத்தனை நல்ல உறவுகளுக்கும் தங்களது மாம்பழத்திற்கு சிவா அவர்கள் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அழைப்புகளை ஏற்று சிறப்பித்த திரு அண்ணன் ராஜசிம்மன் அவர்களுக்கு மாம்பழத்திற்கு சிவா அவர்கள் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்த மேலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலும் செல்லப்பிள்ளை ஆர் சாமி அவர்களுக்கு பிரதமர் அவர்களையும் அவர்களும் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருகை போது வருகின்றனர். மேலூர் தொகுதியினுடைய சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் சாமி அவர்கள் முதல்வர் சாமி அவர்களையும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று போது அழைக்கின்றனர்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாட்டு பிடித்திருக்கிறார். சந்திரப்பட்டி சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மணப்பட்டி சோமசுந்தரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்தவன் விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காளைக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்றிருக்கின்ற மேலூர் அருகாமையில் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
மேலும் கீழத்தம்பட்டி பன்னீர்செல்வம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மணப்பட்டி எழுபத்தி ஆறு மான் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காளைக்கு பெருமை சேர்க்கிறார். மதுரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு சிறப்பித்த மேலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலூர் சட்டமன்ற செல்லப்பிள்ளை சாமி அவரது முதல்வர் ஆசிரியர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மேலும் அவர்களும் இணைந்து சிறப்பித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் திரு சேதுசி அவர்களுக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் அவர்களும் இணைந்து சிறப்பித்த அத்தனை நல்ல இளைஞர்கள் கிராமத்தின் சார்பாக இளைஞர்கள் சார்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எங்க பார்க்கிறோம் பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். எங்க பார்க்கலாம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா?
தம்பி இந்த முன்னாடி இருக்கிறார், பின்னாடி வாங்க, உட்காருங்க. தம்பி உங்களுக்கு முன்னாடி இருக்கிறாங்க. அப்ப அப்ப ஒண்ணு இங்க பின்னாடி வாங்க, இல்லாட்டி உட்காருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணே இங்க வந்து தம்பி எல்லாரும் இங்க வந்துருங்க. கீழே என்ன நடக்குதுன்னு தெரியாது, எல்லாரும் உட்காருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி இந்த முன்னாடி இருக்கிறாங்க யார் தம்பி?
பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையிலுள்ள திருவாரூரை சேர்ந்த திரௌபதி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு
தம்பி சத்து எல்லாரும் இருந்திருக்கிறது, ஒரு ஆள் இருந்துட்டு போனாங்க.
தம்பி சத்தியில சத்தியில உட்கார்ந்து சத்தியில இறங்குனா கையை தூக்கி இறங்கினேன். காயம் இறங்குங்க பார்த்துக்கணும். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பங்காலை. அந்த காலை ஒருவரையும் பிடித்து நாங்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்றவெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மேலும் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாரூரை சேர்ந்த திருவள்ளுவர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக கலந்தான காத்துக் கொண்டிருக்கின்ற யாரை இதற்கு அடுத்தபடியாக கலந்தான காத்துக் கொண்டிருக்கின்ற யாரை மல்லாவட்டை சேர்ந்த எஸ் ஏ சுந்தரம் அவர்கள். அந்த காலை அடைந்ததற்கு திருப்பதி குன்னத்தை இளைஞரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறியிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக கலந்தான காத்துக் கொண்டிருக்கின்ற யாரை மல்லாவட்டை எஸ் ஏ சுந்தரம் அவர்கள். அந்த காலை அடைந்ததற்கு திண்டுக்கல் குன்னத்தை நண்பரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறியிருக்கிறார். வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறோம்.
அழைப்பு நேற்று வடமஞ்சு நிகழ்ச்சியில் சிறப்பு வருகின்ற வெண்மணம்பட்டி தொழிலதிபர் ஆனந்த துர்கா கண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறார்.
மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சொல்லியது தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டில் பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே என்ன சுணக்கமா தெரியுது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானப்பட்டி சோமசுந்தரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
எல்லாரும் ஜோரா விசில் கேட்கலாம். அமைதியாக
சந்திரபதி சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா.
வெளியூர் ஆசிரியர் மான் சார்பாக முன்னூத்தி ஒன்று, சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மணப்பட்டி மரக்கடை முத்தையா வெளியூர் ஆசிரியர் செல்வன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சின்னதேத்தாம்பட்டி உரிமையாளர் கணேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாணிப்பட்டி தெய்வேந்திரன் ஆட்சியாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இந்த
மேலும் மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அத்தம்பட்டி குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தத்தாம்பட்டி பன்னீர்செல்வம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக ஒன்றிய தலைவர் பாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாங்கலப்பட்டி சேது பெரியப்பன் சோழ பெரியப்பன் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தேத்தாம்பட்டி மூக்கு சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசு நாயக்கர் அழகப்பன் அரசு மற்றும் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அடே அப்பா, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு பன்னிரண்டு நிமிடங்கள் இருந்தன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பன்னிரண்டு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்று பெருமை தெரிவித்துக். இதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தர் அவர்கள் அந்த காலை எடுப்பதற்கு குன்னத்தூர் இளைஞர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வ.தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டி பன்னீராட்ட மாடுபிடி வீரர்கள் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காலை. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று சிறப்பு பரிசுகளை தட்டி சென்றார். மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாரூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாப்பா வீரர்கள் உதவி தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் உதவி நெருங்கிவிட்டார்கள். எங்க பாப்பா சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஏழு ஒன்றியம் வ.தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மனப்பேட்டை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடிப்பு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம். அப்ப தம்பி பின்னாடி அந்த பேரத்தை
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளூர் நாடு இளங்கோல்பட்டி மாறன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். மேடையில சிறப்பு விருந்தினருக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க தயவுசெய்து. தயவுசெய்து எல்லாம் கீழே வந்துருங்க. சிறப்பு விருந்தினர் வரும்போது கொஞ்சம் உட்கார இடம் கொடுங்க தயவுசெய்து. கொட்டை கூட கீழே ஸ்டேஜ் அவங்க கூட பாத்துங்க. இருக்கிறது கூட்டம் இருக்க இருக்க.
தம்பி இந்த கொட்டையை தொங்காது தம்பி, தம்பி இந்த கிழக்கு பக்கத்துல தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. எங்க பாத்துலாம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளை வளர்ந்து வந்த தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தம்பி சக்தியோட உட்கார்ந்து, தம்பி சக்தியோட உட்காந்துருங்க, சக்தியோட உட்காந்துருங்க. அஞ்சாம் நம்பர் பரிசு பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சி. அப்படி முன்னாடி இருக்கிற அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, அண்ணே இந்த முன்னாடி இருக்கிற பின்னாடி வாங்கண்ணே, அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, கீழே வடமாடு தெரியாது, கொஞ்சம் பின்னாடி வாங்க. பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பார்த்தோம் சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல எங்க பார்க்கிறோம்? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் பெருவாதூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றிய சிங்கம்புணரி ஒன்றியத்தை சேர்ந்த மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் கொம்பன் காளை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்து பல்வேறு மாவட்டங்களில் வந்து வேண்டிய சிறப்பு பரிசுகளை பரிசு தேர்வு பெற்று சென்றார் மருதிப்பட்டி சேர்ந்த கொம்பன் காளை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. போட்டி கடைசி மூன்று நிமிடங்க, கடைசி மூன்று நிமிடங்க. வீரர்கள் அப்ப இங்க இருக்காது கட்டக்கூடாது. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா. போட்டினா இதுல எங்க பார்க்கலாம்?
சப்ஜெக்ட் எல்லாரும்
மருதிப்பட்டிக்கு
சொல்லிட்டு
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை. தம்பி ஆரம்பிக்கிற கையை தூக்கிட்டாருங்க தம்பி.
தம்பி
சொல்லும் போது டீம் உயர்த்தி சொல்லிட்டு இருங்கப்பா. ரெண்டு பேரும் இறங்காதீங்க. மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு பெருமை சேர்க்கிறா. இல்ல, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள். ரெண்டு பேரும் விட்டுவிட்டா ரெண்டு பேரும் காயப்பட்டு கீழே இறங்கிக்கலாம் இறங்கிக்கலாம். பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி விருது. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் அண்ணே அண்ணே சிறப்பு பரிசு கொடுக்காதீங்க. கடைசி நேரம். பரிசு பெறுவதற்கு காலையா காலையா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மேலே ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? இந்திய ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? திருவாரூருக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? எங்க பார்க்கலாம்? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன.
தம்பி சொல்லிட்டு வர
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருவாரூருக்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்களை கடைசி வருகிறார். வீரர்களை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி வருகிறார். காலையா தம்பி கணக்கு காலையா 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 சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காலையா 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 காலையா? திருவாரூரை சேர்ந்த வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறது. திருவாரூர் சேர்ந்த வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறது. தம்பி மத்தால் விடுங்க. மிக சிறப்பாக விளையாடியவர்கள் திரு பி தர்மலிங்கம் அவர்களுக்கும் திரு கதிரவன் கார்த்திக் விமல் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய.